Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் சூடுபட்ட இடத்தில் எரிகிறதா? டூத் பேஸ்டை எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியுமா? ஒரு சூடான இரும்பு பாத்திரத்தை நீங்க தொட்டாலும் அல்லது வெப்பமூட்டக்கூடிய இரும்பு தொடுறதுனாலும் உங்க வீட்டு குழாய்களிலிருந்து வெளிப்படக்கூடிய சுடு தண்ணீரை தொடுறதுனாலும் இந்த சரும எரிச்சல் ஏற்படுது. உங்க முகத்துல எரிச்சல் உண்டாகுச்சுன்னா அதுக்கு நொடி பொழுதுல எரிச்சல் உணர்வை அது நமக்கு தர அது கூட அந்த பகுதியும் செவந்து போகுது. இதனால ஒருத்தவங்களுக்கு தாங்க முடியாத வலி ஏற்படும். அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாம தான் அவங்க தவிக்கிறாங்க. இந்த மாதிரி சருமத்துல எரிச்சல் உண்டாச்சுன்னா சரியான தீர்வினை நாம மேற்கொண்டோம்னா அதனால அந்த பிரச்சனை வளர்றதை நம்மால தடுக்க முடியும். ஒருவேளை சின்ன சமையலறை காயங்களால உங்களுடைய சருமத்துல எரிச்சல் உண்டாகுச்சுன்னா சில தீர்வுகளையும் விவாதங்களையும் கடைபிடிக்கிறதுனால வீட்டில் இருந்தபடியே பிரச்சனைக்கு தீர்வை காண முடியுது. ஒருவேளை அது மிகப்பெரிய காயமா இருந்துச்சுன்னா அதனால உங்கள் காயமானது எந்த கோணத்திலிருந்து பார்த்தாலும் கேடு விளைவிக்கக்கூடியதா தான் இருக்கும். அப்படி இருக்க கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாம தோல் நோய் நிபுணரை இல்லைன்னா மருத்துவமனைக்கு சென்று உடனடியா மருத்துவருடைய உதவியை நாட வேண்டியது அவசியம். இந்த சமையலறை பொருட்களால நம்ம சரும எரிச்சல்களுக்கு சிகிச்சை கிடைச்சாலும் பயன்படுத்திய உடனே மாயாஜாலம் செஞ்சது மாதிரி எரிச்சல் மறைஞ்சிடும் அப்படின்னு நினைக்காதீங்க. எரிச்சல் உண்டாகிற இடத்துல இந்த சமையல் பொருட்களை நாம தொடர்ந்து உபயோகிச்சுட்டு வந்தோம்னா நம்மால காயத்தை குணப்படுத்த முடியும். காயம் ஆறுற வரைக்கும் இந்த வழிமுறையை நம்ம பின்பற்ற வேண்டியது அவசியம். ஐஸ் கட்டிய காயம் ஏற்பட்ட இடத்துல நேரா நம்ம பயன்படுத்தவே கூடாது. காரணம் என்னன்னா அது அந்த காயம்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய இரத்த ஓட்டத்தை தடை பண்ணி விளைவுகளை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாம அத்தகைய நேரடி பயன்பாட்டை நோயாளிகளிலாலும் தாங்கிக்கவே முடியாது. அதனால என்ன பண்ணணும்னா காயம்பட்ட இடத்தை சுத்தி நம்ம ஐஸை தடவ அது மிதமான வேகத்துல காயம்பட்ட இடத்தை அடையுது. உங்களுக்கு எரிச்சல் ஏற்பட்டுச்சுன்னா முதல்ல குளிர்ந்த தண்ணியை எடுத்து அந்த இடத்துல ஊத்துங்க. அப்போ எரிச்சல் உணர்வானது மெல்ல மெல்ல குறைஞ்சு போகும். அதுக்கப்புறமா ஒரு வாரம் கழிச்சு அதிக நாட்கள் நம்ம ஐஸை தேவைக்கேற்ப யூஸ் பண்ணிக்கலாம். டூத் பேஸ்ட் உங்களுடைய முதல் பயன்பாடு பொருளா இந்த டூத் பேஸ்ட்டை ஒருபோதும் எரிச்சலுக்கு யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. முதல்ல குளிர்ந்த நீர்ல தொடங்கி அந்த எரிச்சல் மெல்ல குறைஞ்சதுக்கு அப்புறமா அந்த இடத்த நல்லா தொடச்சி காய வச்சிருங்க. அதுக்கப்புறமா டூத் பேஸ்ட்டை அந்த காயம்பட்ட இடத்துல சுத்தி தேய்க்கணும். ஒருவேளை உங்க வீட்டில் பழைய டூத் பேஸ்ட் இருக்கு அப்படின்னா அதை பயன்படுத்துறது முடிவை வேகமான முறையில நமக்கு தருது. இன்னைக்கு லைஃப் ஸ்டைலில் டூத் பேஸ்ட் அப்படின்றது பல கலவைகளும் வகைகளையும் வர சரும எரிச்சலுக்கு புதினா சுவை கொண்ட வெள்ளை நிற டூத் பேஸ்ட் தான் சிறந்ததா அமையுது.
லாவெண்டர் எண்ணெய். முதன் முறையாக பயன்படுத்த இந்த லாவெண்டர் எண்ணெயை தினசரி 5 முறை நம்ம பயன்படுத்தணும். அதுக்கப்புறமா இது 3 தடவையாகவும் கடைசியா ஒரு தடவையாகவும் அப்படியே குறைச்சிக்கிட்டே வந்துருங்க. எரிச்சல் ஏற்படுற இடத்துல இந்த லாவெண்டர் எண்ணெயை நம்ம யூஸ் பண்ணோம்னா அது எல்லா தரப்பினருக்கும் ஏற்றதோடு மருந்தா அமைஞ்சு தீர்வையும் தருது.
TV.com.
Vinegar. வெள்ளை வினிகர்ல ஆஸ்பிரின் இருக்கு, அதை அசிட்டிக் அமிலம்னு சொல்லுவாங்க. இது உங்களுடைய வலியை குறைக்கிறது மட்டும் இல்லாம எரிச்சலால உண்டாகக்கூடிய அலர்ஜியையும் எதிர்த்து போராடுது. அது மட்டும் இல்லாம கொப்புளங்கள் உண்டாக்குறதையும் இது தடுக்குது. சரும எரிச்சல் உண்டாகிற பகுதியோட மேல்புறத்துல நாம வெள்ளை வினிகரை தேய்ச்சோம்னா ஒரு தூய்மையான துணியையோ இல்ல காட்டன் பஞ்சையோ வச்சு காயம்பட்ட இடத்துல தடவுறது தான் சிறந்தது. தேன். இந்த தேனை நம்ம பயன்படுத்த அது ஒட்டக்கூட செய்யலாம். ஆனா காயத்தின் மீது ஒருபோதும் காஜ் இல்லைன்னா காட்டனை பயன்படுத்தக்கூடாது. அதே போல உங்க காயத்துக்கு விரைவான தீர்வை கொண்டு வரணும் அப்படின்னா சாதாரண தேனை விட மருத்துவ குணம் நிறைஞ்ச தேனை பயன்படுத்துறது தான் நல்லது. கற்றாழை. கண்ணாடி போன்ற ஜெல்லை சருமத்துல எரிச்சல் படுற இடத்துல தேய்க்கணும். அது ஆலோ ஜெல்லானது உங்க சருமத்துல எரிச்சல் ஏற்படுற இடத்துல ஊடுருவும். இந்த வழிமுறையை நம்ம தொடர்ந்து செய்ய வேண்டியது அவசியம். ஆலோவேரா ஒப்பனை கடைகளில் ஜெல் வடிவத்துல கிடைக்க அது உங்க சருமத்துல ஏற்படக்கூடிய எரிச்சலை போக்குனாலும் தாவரத்திலிருந்து எடுத்து பயன்படுத்துற ஆலோவேரா ஜெல் தாங்க ரொம்பவே சிறந்தது. முட்டையின் வெள்ளைக்கரு. வெள்ளைக்கருவை நல்லா கலக்கிட்டு அதை எரிச்சல் இருக்கிற இடத்துல தடவணும். அது காஞ்சு போகிற வரைக்கும் வச்சிருக்கணும். முட்டையுடைய வெள்ளைக்கருவில் இருக்கக்கூடிய பயன்பாடுகள் சருமத்துல ஏற்படக்கூடிய வலியை குறைக்க, அத்தோடு சிவப்பு படர்தலையும் அது குறைக்க உதவுது. மஞ்சள். சருமத்துல எரிச்சல் உண்டாகிற இடத்துல இந்த மஞ்சளை தடவ முதல்ல அதை ஒரு தடிச்ச பேஸ்டா ஆக்கிக்கிட்டு அதை குளிர்ந்த நீர்ல வடிகட்டிடுங்க. இந்த பேஸ்ட்டை நம்ம தயாரிக்க பாலையும் மஞ்சள் பொடியும் ஈக்குவலா எடுத்துக்கிட்டு அந்த மஞ்சள் பேஸ்ட்டை நம்ம ஒரு தடவை பயன்படுத்தினா போதாது. இந்த எரிச்சல் குறையணும்னா ஒரு வாரத்துக்கு நம்ம இந்த பேஸ்ட்டை தடவுறது ரொம்பவே முக்கியம். Tea back. முதல்ல சருமத்துல பாதிக்கப்பட்ட இடத்தை குளிர்ந்த நீரை வச்சு நல்லா கழுவிடுங்க. அது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா அந்த இடத்துல டீ பேக்கை வச்சிருங்க. இந்த டீ பேக்கை குளிர்ந்த நீர்ல முக்கி எடுத்து யூஸ் பண்றது மூலமா எரிச்சலுக்கு சரியான தீர்வை அது தருது. சரும பிரச்சனைக்கு நம்ம டீ பேக்கை பயன்படுத்த அப்போ கட்டி இல்ல காஜின் உதவியோட டீ பேக்கை வைக்கலாம். அது மட்டும் இல்லாம இதை மாத்தும் போது டீ பேக்ல இருக்க ஒரு சில துளி தேநீர் எரிச்சலை உண்டான இடத்துல பட அது நல்லதா அமைய ஒருபோதும் நம்ம துடைக்க வேண்டிய தேவையில்லை.
தேங்காய் எண்ணெய் மற்றும் லெமன் ஜூஸ். உங்க சரும எரிச்சலுக்கு இன்னொரு தீர்வா இயற்கை தன்மையோட விளங்கக்கூடிய தேங்காய் எண்ணெயோ ஊடுருவல் இருக்குது. உங்க சருமத்துடைய எரிச்சலானது புதிய நிலையை அடையும்னா தேங்காய் எண்ணெயை நேரடியா நம்ம யூஸ் பண்றது நல்லது. இதனால மெல்ல மெல்ல எரிச்சல் சருமம் காஞ்சு போய் நம்ம அந்த தேங்காய் எண்ணெயோட கொஞ்சம் எலுமிச்சை தண்ணீரையும் சேர்த்து முன்னாடி நல்லா கலக்கணும். அதே போல சாம்பிராணி எண்ணெய், லாவெண்டர் எண்ணெய், தேயிலை எண்ணெய் தேங்காய் எண்ணெயோடு சேர்த்து யூஸ் பண்ணோம்னா சருமத்தில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகளுக்கு அது வெகு சிறப்புல நல்ல தீர்வு தரும். பப்பாளி. பப்பாளி பழத்துல இருக்கக்கூடிய அலர்ஜி எதிர்ப்பு தன்மையும் பாக்டீரியா எதிர்ப்பு தன்மையும் சரும எரிச்சலை போக்க உதவுறதுக்கு. இருந்தாலும் சரும எரிச்சல் பயன்பாட்டுக்கு அப்புறமா பப்பாளியானது இரத்த வெள்ளை அணுக்களை அனுமதிக்கிறது இல்லை. இதனால ஆக்சிஜன் மற்றும் நைட்ரஜன் உருவாக்குறது தடைப்பட அதனால எரிச்சலானது மோசமான நிலைமையை அடையுது. நம்ம எடுத்துக்க வேண்டியது தடிச்ச பப்பாளி பழத்துடைய சதைகளா இருக்கணும். சரும எரிச்சல் உண்டாகும் போதெல்லாம் அதை நம்மளால யூஸ் பண்ண முடியுது. இதே மாதிரி பழத்துக்கு பதிலா பப்பாளி ஜெல்லையும் எரிச்சலை போக்க நம்ம பயன்படுத்தலாம். உருளைக்கிழங்கு. முதல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான உருளைக்கிழங்கை எடுத்து நல்லா கழுவி வச்சுக்கோங்க. அதோட தோலை உரிச்சிட்டு நல்லா நறுக்கிக்கோங்க. இந்த நறுக்கிய உருளைக்கிழங்கை கட்டு மருந்தா நமக்கு பயன்பட சருமத்துல எரிச்சல் உண்டாக்குற இடத்துல அதை நேரடியா நம்ம தடவலாம். குளிர்ந்த பால். இந்த பால்ல அதிக அளவிலான புரதச்சத்தும் கொழுப்பு சத்தும் இருக்க இது அருமையான வைத்திய முறையா அமையுது. ஒரு குளிர்ந்த பாலை பாதிக்கப்பட்ட இடத்துல 15 நிமிஷங்கள் ஊத்தி அப்படியே வச்சிருங்க. இல்லைன்னா குளிர்ந்த பாலால நனைச்ச துணியை கொண்டு கூட நீங்க மூடுங்க. இந்த முறைகளை நம்ம எதை பின்பற்றினாலும் பால் போதுமான குளிர்ச்சியோட இருக்க வேண்டியது முக்கியம். தயிர். நம்ம குளிர்ந்த பாலை எப்படி சருமத்துல எரிச்சல் உண்டான பகுதியில பயன்படுத்துறோமோ அது மாதிரிதான் தயிரையும் நம்ம யூஸ் பண்ணணும். இந்த தயிரை நம்ம பயன்படுத்தும் போது அது ஃப்ரெஷ்ஷாகவும் குளிர்ந்ததாகவும் இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். தயிர் அப்படின்றது இயற்கையாகவே கட்டியான தன்மையில இருக்கும். நம்ம சில நிமிஷங்கள் பொறுத்து காயும் வரைக்கும் அதை காத்திருந்துதான் இதை எடுக்கணும். Soya sauce. தாராளமா சோயா சாஸை எடுத்து எரிச்சல் ஏற்படுற இடத்துல தேய்க்கலாம். அதுக்கப்புறமா பேப்பர் டவல் வச்சு தொடச்சிருங்க. இந்த வழிமுறையை தூங்க போறதுக்கு முன்னாடி இரவு முழுக்க வச்சிருந்து காலையில துடைக்கணும். ஒருவேளை சின்ன கொப்பளம் ஏற்பட்டுச்சுன்னா ஓரிரு நாட்கள்ல அது மறைஞ்சு போகும். அதுவே பெரிய கொப்பளமா இருந்தாக்கும் கொஞ்சம் டைம் எடுக்கும். வெங்காயம். முதல்ல வெங்காயத்தை நறுக்கிக்கிட்டு அதை எரிச்சல் இருக்க இடத்துல வைக்க உடனடி தீர்வை அது நமக்கு தருது. உங்களுக்கு மூச்சு சூழ்நிலை கட்டுப்பாட்டுக்கு வெளியில இருக்க அந்த வெங்காயத்தை சிறுசா நறுக்கி ஜூஸ் ஆக்கிக்கோங்க. அந்த வெங்காய ஜூஸை சரும எரிச்சல் உண்டாக்குற இடத்துல தொடர்ந்து தேய்ச்சிட்டு இருந்தீங்கன்னா அது நமக்கு நல்லது ஒரு தீர்வை தருது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.